உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்களின் செவிகளை தீண்டிக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவியின் வாலு இணைய பண்பலை வரிசை. நேரம் இப்போது காலை ஆறு மணி. இன்றைய நிகழ்வில் சுராகி எனப்படும் கொடுமுடி சு ராதாகிருட்டிணன் ஐயா எழுதி மெட்டமைத்து பாடிய ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த் என்ற பாடல் இதோ உங்களுக்காக.
ஜெய்ஹிந்த் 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 ஜெய்ஹிந்த். வம்பு சண்டை கிழுத்த கொடிய பாகிஸ்தான் அழுகுது, நம் உறவை கொன்றோடிய வெறிய தலை உருளுது. வம்பு சண்டை கிழித்த கொடிய பாகிஸ்தான் அழுகுது, நம் உறவை கொன்றோடிய வெறிய தலை உருளுது. நம் படையின் வலிமை கண்டு மூட கூட்டம் மிரளுது, நம் படையின் வலிமை கண்டு மூட கூட்டம் மிரளுது. நம் படைக்கு ஈடு கொடுக்க முடியாமல் உளருது. ஜெய்ஹிந்த் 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 ஜெய்ஹிந்த். சீறி வரும் நம் படையை கண்ட நரிகள் ஓடுது, நாரி அஞ்சி கோழை என வேறு இடம் தேடுது. சீறி வரும் நம் படையை கண்ட நரிகள் ஓடுது, நாரி அஞ்சி கோழை என வேறு இடம் தேடுது. ஏறி மிதிக்க நினைத்த பேய்கள் ஓடி எங்கோ சென்றன, ஏறி மிதிக்க நினைத்த பேய்கள் ஓடி எங்கோ சென்றன. எக்காலம் மீட்ட வாய்கள் மூக்கறுத்து கொண்டன. ஜெய்ஹிந்த் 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 ஜெய்ஹிந்த். கொக்கரித்த குக்கள் இன்று சிக்கலிலே தவிக்குது, நக்கல் செய்த நய வஞ்சகர் பக்கம் வர தயங்குது. கொக்கரித்த குக்கள் இன்று சிக்கலிலே தவிக்குது, நக்கல் செய்த நய வஞ்சகர் பக்கம் வர தயங்குது. தொட்டு விட்ட செயலை எண்ணி தொடை நடுங்கி சாகுது, தொட்டு விட்ட செயலை எண்ணி தொடை நடுங்கி சாகுது. விட்டு விடு தப்பு என்று தோப்பு கரணம் போடுது. ஜெய்ஹிந்த் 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 ஜெய்ஹிந்த். நன்றி மறந்து கொழுப்பேறி பன்றி ஆட்டம் ஆடினே, நம் படையின் சீற்றத்தால் ஒட்ட வாழும் மருந்தனே. நன்றி மறந்து கொழுப்பேறி பன்றி ஆட்டம் ஆடினே, நம் படையின் சீற்றத்தால் ஒட்ட வாழும் மருந்தனே. என்று மினி நம்மை எதிர்க்க எங்கும் எவரும் அஞ்சனும், என்று மினி நம்மை எதிர்க்க எங்கும் எவரும் அஞ்சனும். எல்லைக்கு அப்பால் நின்று உள்ளே வர கெஞ்சனும். ஜெய்ஹிந்த் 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 ஜெய்ஹிந்த்.